உண்ணாமல அண்ணாமல நம அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. இந்த பாரத பூமியில் மனிதனாக வாழ்கிறோம். மனிதனாக வாழும்போது நம்மளை மீறிய ஒரு சக்தி, நம்மளை ஒரு மீறிய ஒரு சக்தி நம்மளை உருவாக்கியிருக்கு, நம்மளை வழி நடத்துது. நம்ம அந்த சக்திக்கு அச்சப்பட்டு வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை மனிதன் எல்லாருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை உருவாகியிருக்கு. ஆனால் இந்த பாரத பூமியில் ராமர் ஆலயம் 22/1/2024 திறக்கப்பட்டது. ஆனால் அக்டோபர் 25/10/2023 பாபர் மசூதி ராமர் ஆலயம் உச்ச நீதிமன்றத்தை வச்சு எனக்கு என்ன தண்டனை அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருப்பேன். அது எதற்கு நான் அது போட்டோம்னு இந்த மனிதர்கள் இந்த சமூக வலைத்தளம் மூலமாக நிறைய விஷயங்களை பார்த்து வர்றாங்க. ஆனால் நான் என்ன சொல்லி வர்றேன்னு இந்த சாமானிய மக்களுக்கு புரியாது. உதாரணத்துக்கு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இந்த சமூக வலைத்தளம் மூலமாக அழிவில்லாத ஆட்சியாளன், ஒரு இமாற்று ரூலர், நாஸ்ட்ரடமஸ் கணிச்ச ஒரு தமிழன் இப்படிங்கிற சமூக வலைத்தளம் மூலமாக சில நிறைய நபர்கள் பேசி வரும்போது அறம்பாடி சித்தர் பாடல், இந்த பாடலுக்கு விளக்க சொல்கிறவங்க அதில் எல்லாமே எனக்கு பொருந்தது, அது எல்லாமே எனக்கு பொருந்தது. இந்த அறம்பாடி சித்தர் பாடல் அதில் கல்கி அவதாரத்தை பற்றி சொல்லுது. ஆனால் அந்த கல்கி அவதாரம் வெளிப்படும், அது வரும், உலகத்தை ஆட்சி பண்ணும், அது நான் தான் அப்படிங்கிறது எல்லா மனிதனுக்கும் ஒரு பேராசை, எல்லா மனிதனுக்கும் ஒரு பேராசை. அப்போ இந்த அறம்பாடி அப்படின்னு சொன்னால் அகாரம், அகாரம். அப்போ இந்த அறம்பாடி சித்தர் பாடல் என்ன, அட்டப்பாடி, அட்டப்பாடி ஆதிவாசி என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. முதலில் மனிதன் ஜோதி, ஜோதி எப்படி உருவாக்கணும், ஜோதியை மனிதன் எப்படி உருவாக்கணும், நெருப்பை எப்படி மனிதன் உருவாக்கணும், அப்போ அந்த மனிதனுக்கும் அந்த வனத்துக்கும் என்ன பந்தம்? ஆனா மனித இனத்துக்கு முன்ன மனிதன் என்ன பிறவியா இருந்தான், இப்ப ஏன் மனித பிறவி எடுத்திருக்கிறான், இதுல மனிதன் அறியக்கூடியது என்ன?
இப்போ மனிதன் வாழும்போது மதம், இதில் என்ன ஒரு முக்கியமான இதுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாம் மதம், கிறிஸ்து மதம், ஹிந்து மதம், இதில் புத்த மதம், இப்படி எல்லா மதங்கள் மனிதனுக்கு தான், மனிதன் உடலுக்கு தான். இந்த மனித உடலில் மனிதனுக்கு பிரதானம் என்னன்னா இந்த கண்ணு. இந்த கண்ணு மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு ஆணோ பெண்ணோ, விஷ்ணுவோட 10 அவதார கதை, ராமனோட கதையை எடுத்துக்கிட்டான். ராமனோட கதையை எடுத்துக்கிட்டாங்க. ராமனோட கதை, சீதா ராமன் இந்த பாரத பூமியில. அப்ப பாபர் மசூதி என்ற பொருள் என்ன அர்த்தம்? இந்த அண்டம் என்பது பிரம்மா, ஏக இறைவன் பிரம்மா. அப்ப அந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர் தான் பிரம்மாவை தோற்றி வைக்கிறார். அப்ப பிரம்மாவை தோற்றி வைக்கிறவர் யாரு அப்படின்னு இந்த மனிதன் சிந்திக்கல. ஏன்னா மனிதனுக்கு வந்து பிரம்மாவெல்லாம் அறிய வேண்டாம், சிவன் சக்தி, இன்னும் விஷ்ணுவோட 10 அவதார கதை. அப்ப இந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற விஷ்ணு என்றால் யாரு? அந்த பிரம்மாவை தோற்றி வைத்த 5 முகம் என்ன பொருள்? இந்த சிவலிங்கம். இதுதான் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம், சிவலிங்கம். இது அப்பனுடையது அப்படின்னு தான் மனிதன் அறிஞ்சிருக்கிறான். இது அப்பனுடையது, இது வந்து ஒரு ஒரு பேர்கள்ல அறியப்படுவோம். ஆனால் இந்த சிவலிங்கம் என்பது பிரம்மாவுடையது, பிரம்மாவுடையது. நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம், சிவலிங்கம். ஒரு மனிதன் மண்ணில் மறைஞ்சா சிவலிங்க அடையாளம், பஞ்சாட்சர மந்திரம். அந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற இதிலிருந்து தோன்றப்பட்ட 5 முகம், அதில் ஒரு முகம் சிவன் திருவோடு. அந்த திருவோடு என்னன்னா முகம்தான், முகம் கணக்கு. இந்த முகத்தில் கண்ணு தான் பிரதானம். அப்போ இந்த பூமியில் விநாயகனை வழிபாடு பண்றாங்க. முதல் கடவுள் விநாயகன். 18 சித்தர்கள் அகத்தியர். அப்ப அகத்தியரே குரு விநாயகர் அப்படின்ன மாதிரி ஒரு கதை. இந்த கதையில மனிதன் கத்து வரும்போது இந்த அறம்பாடி சித்தர் பாடல். அறம் என்றால் அகாரம். அட்டப்பாடி, அட்டப்பாடி 186 கிராமம். அறம் அகாரம். அப்ப அந்த ஆணையோட அண்டத்திலிருந்து ஒரு அகாரம் உகாரம், ஒரு பிண்டம், ஒரு மனிதன், மனித இனம் அப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப இந்த ஆணைக்கு அண்டத்துக்குள்ள மனிதன் பேசுற அனைத்துமே அந்த ஆணை அண்டத்துக்குள்ள ஒளிக்கு. அப்போ நம்ம வாழும்போது ஒரு வெளிச்சம் ஒரு இருட்டு. இதில் நம்ம வாழும்போது இந்த வெளிச்சம் இருட்டை நம்ம அறிய மாட்டோம். இந்த வெளிச்சம் இருட்டு ஒரு அண்டம். அந்த அண்டம் என்பது ஒரு ஆணையோட அண்டம். அப்போ மனிதன் எனும் தோற்றத்துக்கு முன்னக்குட்டி இந்த வெளிச்சம் இருட்டு, இந்த ஆணைக்கும் இந்த வெளிச்சம் இருட்டுக்கு தான் பந்தம் உண்டு. அப்போ இந்த மனிதன்கும் போது இந்த உடலு தான் என்னவாகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இந்த கண்ணுக்கு தான் சகல பொருளும். ஆனால் இந்த கண்ணு தான் சகலதும்னு மனிதனுக்கு ஏற்றுக்கிட மனம் என்பது வராது. ஏன்னா பிரம்ம ஞானம், பிரம்ம ஞானம் என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும், பிரம்ம கண்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். தேவேந்திரன் இந்திர ராணி மகள் தெய்வ யானை நம்பிராஜன், நம்பிராஜன் நங்கை. அப்போ நங்கை தங்கை, நம்பிராஜன் தங்கை மோகினி வள்ளி. அப்போ இந்த நங்கை அண்ணன், அண்ணன் தம்பி, நம்பி. கண்ணன். ஆ 8 கா 1. அப்போ இந்த அறம்பாடி சித்தர் பாடல் பாடல் அப்படிங்கும்போது ஆ 8 கா 1. அப்போ ஆ 8 கா 1. அப்போ ஆ 8 கா 1. அப்போ 81. அப்போ 81ன்னு நம்ம சொல்லலை, 18. அப்போ 18 என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் அறம்பாடி சித்தரோட பாடலோட விளக்கம் பொருள் எல்லாமே ஒருவனுக்கு புரியும், ஒருவனுக்கு புரியும். ஆனால் அவன் செயல்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ராமர் ஆலயம் திறந்தது, ஆனால் பின்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஏக இறைவன் மகாவிஷ்ணு, இந்த மகாவிஷ்ணு ஆனால் அண்டத்துக்கே பிரம்மா, வெளிச்சம் இருட்டு இப்படிங்கிற ஒரு கதை. அப்போ இந்த நம்பிராஜன் தங்கை மோகினி வள்ளி அம்மை, வள்ளி அம்மை கண்ணன் நம்பி. அப்போ இந்த மோகினி தெய்வ யானை, இந்த பஞ்சாட்சர மந்திரம், நா நாராயணன் மகாலட்சுமி சி விநாயகி வா சரஸ்வதி யா குமரன், யா குமரன் அரி.
பிரம்மணியன், பிரம்ம மணியன், அதாவது சுப்பிரமணியன், சுப்பிரமணியன், சரஸ்வதி, சிவா, சிவா என்றால் சரஸ்வதி, பார்வதி, இன் சக்தி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். இந்த சுப்பிரமணியன் தான் பிரம்மன். பிரம்மத்திலிருந்து ஒரு மணி, முத்து மணி, அதாவது காசி நகரம், மணிகர்ணி காட், பார்வதியோட முத்து விழுந்த இடம். அப்ப பார்வதியோட முத்து அக்னிக்கு அல்ல, சதிதேவி அக்னியில இறங்கினா பார்வதியோட முத்து எப்படி உருவாகும் இப்படிங்கிறது சிந்திக்கணுங்கிறதுக்கு தான். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அப்போ இந்திரராணி, தெய்வ யானை, நம்பிராஜன், தங்கை நங்கை, தங்கை நங்கை, அதாவது தம்பி நம்பி, அண்ணன் கண்ணன். அப்ப மோகினி, மோகினி மகள், வள்ளி அம்மை, தெய்வ யானை. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். வா நம சிவாய, வா சிவாய நம. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அறம், ஓம் அறம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அறம், அகாரம். அறம் பாடி, படி, அடி, அடிமுடி, படி. இதெல்லாமே அடிமுடி, அடிமுடி படி, இந்த கண்ணை வச்சு தான் படிக்கிறோம். அப்போ எல்லா பாடலும் எல்லா விளக்கங்களும் படிக்கிறது எல்லாமே இந்த கண்ணு மூலமாக. இந்த கண்ணுக்கு தான் மதம், இந்த கண்ணுக்கு தான் உயர்வு தாழ்வு, இந்த உடலுக்கு தான் வேற்றுமை. அப்போ இங்கே பாரத பிரதமர் இங்கே ராமர் ஆலயம் திறந்து வச்சுட்டு அபுதாபியில் போய் ராமர் ஆலயம், அபுதாபியில் போய் ராமர் ஆலயம் திறப்பதற்கு ஏன் போனார்? ஏன் ராமேஸ்வரம் வந்தார்? ஏன் குருவாயூர் போனார்? ஏன் ஸ்ரீரங்கம் வந்தார்? ஏன் திருப்பதிக்கு வந்தார்? இப்படிங்கிறதெல்லாம் ஒரு பொருள் நடந்துக்கிட்டு இருக்கு. பின்ன இந்த அறம்பாடி சித்தர் பாடலில் விளக்கம் சொல்லிட்டு, அதாவது எல்லாருக்கும் ஒரு ஆசை, நான் தான் அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் இருந்துட்டு போங்க. ஆனால் சீனா அதிபரும் நாட்டோட பிரதமரும் மகாபலிபுரத்தில் 2019 சந்திச்சாங்க மகாபலிபுரம். ஆனால் அந்த மகாபலி என்றால் என்ன பொருள் தெரியுமோ? அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவரோட பேரு தான் மகாபலி, அப்பனோட பேரு மகாபலி. அதாவது மகாவிஷ்ணு பள்ளி கொண்டிருக்கிறது மகாபலி. அதான் மகாபலியோட பூமிக்கு கீழே ஆக்கின வாமன அவதாரம். அப்பனும் மகனும், கஜேந்திர சோழன் மகன் ராஜேந்திர சோழன், அத்தி வரதர், இப்படிங்கிற ஒரு கதை. அப்ப மகாபலிபுரத்துல சீனாவோட அதிபர் சந்திக்கிறதும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 2020 குஜராத்தில் ஒரு ஸ்டேடியத்தில் சந்திச்சு போன பிறகு லாக்டவுன், கொரோனா மீனிங் வைரஸ், பணம் அதிகமாக பணம் வச்சிருந்தா ஆபத்து. கருப்பு பணம் கணக்கில் காட்டாம மறைத்து வைத்திருந்தால் வைரஸ், கொரோனா, அதுதான் அதோட பொருள். ஆனால் இந்த பூமியில் யாருக்கும் அது சொல்லலையே. ஆனால் மகாபலிபுரத்தில் சீனா அதிபரும் நாட்டோட பிரதமரும் வந்து சந்திக்கும் போது, ஓ பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது அப்பனோட பேரு தான் மகாபலி, மகாபலி சக்கரவர்த்தி, உலகத்துக்கு ஏக இறைவன். இவ்விதத்தான் அவங்க ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கோ கோ இது ஆணோ பெண்ணோ? ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கோ பெண்ணு, கோ பெண்ணு. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கோ வில்லு இல்லு, இது எல்லாமே ஆண்.
ஆண் அப்படிங்கிற ஒரு பொருள். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். அராம்கோ, அராம்கோ. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ராமனை, இதான் இதோட பொருள். அப்போ இந்த ஆங்கிறது தமிழ், இந்த ஆங்கிறது தமிழ். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அல்லாஹ். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். விஷ்ணு, இது தமிழ். அல்லா இப்படிங்கிறது. ஹரி, இது வட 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 சொல்லு. தமிழ். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ராம்கோ, ராம்கோ. ராம். அப்போ இந்த விஷ்ணுவோட ஒவ்வொரு படைப்பு தான் அப்படிங்கிறது தான் பொருள். ஆனால் இங்கே மனிதனுக்கு இந்த உடல் பிரதானம் அல்ல. ஓம் ஹரி ஓம். சி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். விநாயகி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். சரஸ்வதி.
ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். இன் பிரம்மா. ஒவ்வொரு மனிதனும் தேகம்தான் பிரம்மா. அப்போ ருத்ராட்ச என்பது முக கணக்கு, கண்ணோட கணக்கு தான், கண்ணு தான் கணக்கு. கங்கை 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 ரங்கை இப்படி எல்லாமே இந்த கண்ணு தான் காட்டி தந்தது அனைத்துமே. ஆனால் அந்த கண்ணுக்கு மனிதன் கொடுக்குற தண்டனை சாம்பலாக்குறது, அது தவறு அப்படிங்கிறது தான் நரகம். அதுதான் நரகம். ஏன்னா மண்ணில் புதைச்சி மனிதன் அவதாரம் எடுத்துக்கிட்டே வந்த மனிதன் இப்போ அறியாமல் எரிஞ்சு போகிறான். இது தவறு அப்படிங்கிறது மனிதன் கற்றுக்கிடணுங்கிறது தான். அப்போ மகாபலிபுரத்தில் சீனாவோட அதிபரும் நாட்டோட திட்ட கமிஷன் அதிகாரியும் சந்திக்கும் போது ஆனால் இப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு அன்னைக்கு தெரியும். ஆனால் அப்பவும் உங்க கேட்கல. ஆனால் ராமராலயம் திறந்த பிறகு இப்போ உத்தரகாண்ட் மாநிலத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். லால் சலாம். அப்போ ராமராலயம் திறக்கணும், ராமராலயம் திறக்கணும். அதுக்கப்புறம் வந்து லால் சலாம்ங்கிற சினிமா இறக்கணும். உத்தரகாண்டில் வந்து முஸ்லீம்களோட மதர்ஸை தகர்க்கணும். அப்போது ஒரு மத உற்பத்தி பண்ணணும், மாதிரி மத கலவரத்தை தூண்டணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னக்கூட்டியே இவங்க திட்டம் போட்டது. அப்போ இந்த லால் சலாம் அப்படிங்கிறது என்னன்னா, அப்போ இந்த அரசியல்வாதிகள் பந்தம் இல்லாமல் ஒரு சினிமா எடுக்க இயலாது. அப்போ உங்களுக்கு இந்த சினிமாவில் வந்து இந்த மதத்தை ஒற்றுமைப்படுத்துகிறோம், அடுத்தாப்புல மத இணக்கம் வேணும்னா நீங்கள் ஒரு பிரிவினை. முதல்ல இந்த மனிதனாக இருக்கிறவன் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிடணும், சந்திரன் ஒன்று தான், வெளிச்சம் என்பது அதோட பிரதிபலிப்பு. தெய்வ யானை விநாயகி. அப்போ இந்த தெய்வ யானை விநாயகி என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் லால் சலாம். கலால் கலால் சலாம். அப்போ இந்த கா 1, கா 1, இந்த சா 4. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். சதி கரி. ஓம் ஹரி ஓம். ஹரி கலால் கலால் சலாம்.
அரி. அப்போ இந்த மனிதனுக்கு இந்த மதங்கிறது உருவானதெல்லாம் இந்த கண்ணு மூலமாக. அப்போ காசி நகரம், காசி நகரம் என்ன பொருள்னா மனித உடலை புதைச்சி மறுபடி தோற்றம், புதைச்சி தோற்றம். ஏன்னா இது சிவலிங்கமாக தான் தெரியும், இது சிவலிங்கமாக தான் தெரியும். ஆனால் இது மனிதனை மறைஞ்சாதான் இந்த அடையாளம். இந்த மனிதனோட உடலுக்குத்தான் இந்த அபிஷேகம். உண்ணாமல அண்ணாமல நம, உண்ணாமல அண்ணாமல நம, அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம். இது இந்த கண்ணுக்கு சமம். அதுக்குத்தான் சிவனோட நெற்றி கண்ணு, முருகன் தோன்றின 6 கனல் கண்ணு தான். பிரம்மா 5 முகம், நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய, பிரம்மா நமச்சிவாய, 5 முகம் அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனால் இந்த மனித உடலை எரிச்சு இந்த லிங்கத்துக்கு மேலே சாம்பல் அபிஷேகம் பண்ணால் சரியோ தவறும். பால் அபிஷேகம், சாம்பல் அபிஷேகம் அல்ல. இதுதான் மனிதன் கற்றுக்கிடணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த பாரத பூமியில் அதை யாருமே பின்பற்றலை. ஆனால் சிவன் கோயிலில் பஸ்பம் அங்கே தட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இப்போ கிலோ கணக்கில் வாங்கி வீட்டுக்கு கொண்டு போகக்கூடிய தைரியம் வந்துட்டு, தைரியம், அறியாய்மை. அப்போ சாம்பலுக்கு அச்சப்படணும், அச்சப்படணும். திருநீர் திருவண்ணாமலை, இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம். திருநீர் இந்த கண்ணு திருநீர். பின்னாடி உண்ணாமலை குளம், உண்ணாமலை குளம். அப்புறம் வர்ணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் இப்படிங்கிற ஒரு பொருள். ஆனால் ஒரு மனிதன் இந்திரன், ஈசன், குபேரன், வாயுலிங்கம், வர்ணலிங்கம், நிருதிலிங்கம். அந்த நிருதிலிங்கம் என்ன? அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எமங்கிட்டையும் போக வேண்டாம், அக்னிக்குள்ளேயும் போகக்கூடாது இப்படிங்கிற ஒரு பொருள் தான் திருவண்ணாமலை அஷ்டலிங்க கிரிவலம். கிரிவலத்தை உருவாக்குனது அதுதான். அருணகிரிநாதர் ஒரு அரசனுக்கு மூலிகை எடுக்க போன கதை, அது என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட வேண்டாம். திருவண்ணாமலை சித்தர்களோட பூமி. 18 அறம்பாடி, 18 அகாரம் அப்படிங்கிற ஒரு பொருள். ஆ 8 கா 1, அப்போ அகாரம் ஆ 8 கா 1, அப்போ 18 கா 1 ஆ 8 இப்படிங்கிற ஒரு பொருள். அட்டப்பாடி என்ன, அப்புறம் அறம்பாடி என்னன்னு தெரியாம ஒன்றும் இல்லை. முதல்ல 2019 சீன அதிபரும் நாட்டோட திட்ட கமிஷன் அதிகாரியும் மகாபலிபுரம் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற அப்ப அங்க மண்ணில் பள்ளி கொண்டிருக்கிறாரு. அங்க வந்து இவங்க எதுக்கு கால் வச்சாங்கங்கிறது அன்னையிலிருந்து இன்னை வர நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த பாரத பிரதமர் அபுதாபி நாட்டுக்கு ஏன் போனார்? அங்கே என்ன ராமர் ஆலயம்? ஏன்னா இந்த உடலுக்குத்தான் கட்டுப்பாடு காரியங்கள் எல்லாமே. அராம்கோ அரசு, அதுவும் ராமனோட அரசு தான். சவுதி சதிதேவி உடல் அப்படிங்கிற ஒரு பொருள். பதி பதி கணவன், பதி மனைவி, பத்தினி எல்லாமே கண்ணுக்குத்தான். கணவன் மனைவி வாழ்க்கை கண்ணுக்குத்தான். கணவன் பதி, மனைவி பத்தினி இப்படிங்கிற ஒரு பொருள். அல்லாம சஞ்சீவி மலை என்பது ஆஞ்சநேயர் கொண்டு வந்தார். ஆனால் ராவணன் சீதாவை கடத்திட்டு போனான். ஆனால் அது ரெண்டு பொருளும் ஒன்று தான். சஞ்சீவி மலை என்பது சீதா, சாகாத வரத்தை சொல்லி கொடுத்தது ஆஞ்சநேயருக்கு. அப்ப பாபரும் நானே, ராமனும் நானே, சந்திரன் தான் சொல்ல முடியும். ஏன்னா விஷ்ணு என்பது அவதாரம் சந்திரன் தான், மகாவிஷ்ணு. அது சமுதிரத்தில் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற ஒரு கதாபாத்திரம். ஆனால் இங்கே இந்திரன் என்ன சந்திரன் என்னன்னே தெரியாது. அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். ஓம் ஹரி ஓம்.